பொதுவா வந்து சொல்றாங்க, அந்த உடல் பருமனா இருக்கிறவங்க வீடு இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதானா?
நம்ம முன்னாடி சொல்லப்பட்டதாங்க, சன்லைட் ஒரு வீட்டுக்குள்ளே வரலைன்னா ஹார்மோன் வந்து பேலன்ஸ் இன்பேலன்ஸ் ஆகிடும். அப்போ ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும்போது ஒன்று தைராய்டு அதிகமாகலாம் அல்லது தைராய்டு கம்மியாகலாம். ஸோ அவங்க தான் வந்து ஃபேட்டாக இருப்பாங்க, பருமனாக இருப்பாங்க, ஒபிசிட்டின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்போ இதில் யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
ஓகே.
பொதுவாக இப்போ ஜென்ஸ் நாம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம், வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம். வீட்டில் அதிகப்படியான நேரம் இருக்கிறது பெண்கள் தானே இருக்காங்க.
ஆமா.
அப்போ கிழக்கு மூடப்பட்ட வீடு, கிழக்கு பக்கம் சன்லைட்டே இல்லாத வீடு, கிழக்கு பக்கம் பொது சுவர் இருக்கிற வீடு, அல்லது கிழக்கு பக்கம் இன்னொரு வீடு இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய கார் ஷெட்டு, ரூஃபிங் ஷெட்டு, அல்லது பெரிய மரம், அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி ஏதாவது இருந்து முற்றிலுமே கிழக்கு அடைப்பட்ட இடமாக இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்களுடைய பாடி கண்டிஷன் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, பார்த்தோன்னே நம்ம இன்னொரு சிம்டம் கண்டுபிடிச்சிடலாம். ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாங்க.
ஓகே.
அவங்க அடிக்கடி டாக்டர்கிட்ட போய் கண் செக்கப் பண்ணுவாங்க. அப்புறம் ஏதாவது கண்ணில் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்க. விட்டமின் டி கம்மியாச்சுன்னா கண் பார்வை திறனும் போயிடும்.
கண்டிப்பா.
இன்னொரு கம்ப்ளைண்ட் வரும், கால்சியம் பற்றாக்குறையினால் அடிக்கடி இந்த சில்லுமூக்கு உடையிறது.
ஓகே.
அப்புறம் வயோ வயோதிகம் ஆகிட்டாங்க, ஒரு பாட்டியோ தாத்தாவோ ஒரு எண்பது வயசு தொட்டிருக்காங்க அப்படின்னா பாத்ரூமில் வலிக்கு விழுந்துருவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஓகே.
அவங்களுக்குலாம் அந்த கால்சியம் பற்றாக்குறையினால வருது.
ஓ ஓ.
அப்போ சன்லைட் உள்ள வரலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் கம்மியாயிடும், டபிள்யூபிசி கம்மியாயிடும், ஆர்பிசி கம்மியாயிடும்.
ஓகே.
அதாவது ரத்த சோகை கம்மியாக இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
பெண்களுக்கு ரத்த சோகை இஷ்யூவும் வரும், Anaemic பிரச்சனைன்னு சொல்லுவோம்.
Okay. Okay. Okay.
இது எல்லாமே இந்த கிழக்கு அடைப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு தான் அந்த பிரச்சனை வரும். இது பார்த்தாவே ஒரு வீட்டை பார்த்தாலும் நம்ம பிரச்சனையை கேட்டுடலாம்.
Okay.
பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் உங்கள் வீடு இப்படி தான் இருக்குன்றதை நம்ம ரிசல்ட் எழுதியே கொடுத்துடலாம்.
Okay. Okay. Okay.
So தற்காலிகமாக அதுக்கு ரிசல்ட் இருக்குங்க. தற்காலிகமாக அவங்க ஒரு ஜன்னல் இருக்கக்கூடிய வீடுகளோ மாறி இருந்தாலோ அல்லது ஒரு நல்ல வாஸ்துப்படியான வீடு மாறினாலோ இந்த இஷ்யூஸ்லேருந்து அவங்க சேஃப் ஆகிடலாம்.
Okay. ஓகேங்க சார். ஓகே.
மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.